அடுத்த சாட்டர்டே சண்டே வந்து பையனுக்கு எக்ஸாம் வருது வீக் டேஸில். அதை முடிச்சுட்டு தான் போய் ஃபஸ்ட்டு செமஸ்டர் வருது, அதை முடிச்சுட்டு தான் போய் பார்க்கணும். பக்கத்தில் தான் ஒரு 500 மீட்டர் வரும் எங்களுடைய வீட்டில் இருந்து விஜயா மால் இருக்குது. விஜிபியில் ஈசிஆரில் இருக்குல்ல, அது போக முடியலை. அதான் சொல்ல, தூரத்தில் இருக்கும்போதெல்லாம் போனோம். மாயால தியேட்டர் காணத்தூரில் இருக்கிறதெல்லாம் போயிட்டு இருந்தோம். இப்போ பக்கத்தில் தியேட்டர் வந்ததுலேருந்து தியேட்டருக்கே போகிறதுக்கு எங்களுக்கு செட் ஆக மாட்டேன்னுது. போய் பார்க்கணும் ஒரு வாட்டி. ஒரு நாள் நல்லதுன்றாங்க, ஒரு நல்லதோ இல்லையோ நம்ம தலையோட படம் போய் நாங்கள் போய் பார்ப்போம். யாருக்கெல்லாம் தலையை பிடிக்கும்? படம் போய் பார்த்தீங்களா? நம்ம லைட் ஆஃப் பண்ண தெரியாதுல்லம்மா, ப்ளீஸ்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோம்மா. அவளாடி நான் வெளியே தான் போய் அண்ணா உள்ள அனுப்பேன், பரவாயில்லையா? யாருக்கெல்லாம் தலையை பிடிக்கும் சொல்லுங்க, சொல்கிறேன் பிடிக்கும்னு சொல்லுங்க. தலையை பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. தலை தலை தான், தளபதி தளபதி தான். அப்புறம் நானே எவ்வளவு நேரம் தான் பேசுறது? ஏதாச்சும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கண்டா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொல்லலாம். நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருந்தால், நாங்கள் கமெண்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி பண்ணுற முடியும்? மற்றது வந்து நான் வந்து ஹோம் சர்வீஸ் தான் தெரப்பிஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஆஃபர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன ஆஃபர் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் தெரப்பி தான் நான் பண்ணுவேன். லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் தெரப்பி என்றது நம்ம பாடியில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுற தெரப்பி தான் இந்த லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் தெரப்பி. இது எதுக்காக பண்ணுறதுன்னா, நம்ம வந்து வெயிட் லாஸுக்காகவும் நம்ம பாடியில் இருக்கிற மெட்டபாலிசத்தை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காகவும் நாங்கள் வந்து இந்த தெரப்பி பண்ணுவோம். இந்த தெரப்பி பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னா, உங்களோட பாடியில் வந்து பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக நடக்கும், சர்க்கிள்ஸ் ஆகும். அடுத்தது உங்களோட லிம்ப் நோட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் தட்டி எழுப்பி விடுவோம். அது நம்ம பாடியில் வந்து தூங்கிட்டு இருக்கிறபடியாக தான் நமக்கு வந்து வெயிட் லாஸ், வெயிட் கெயின் ஆகுறோம். அப்போ நம்ம அந்த இதெல்லாம் நம்ம சாப்பாடை போட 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 அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குது. அப்போ அதனால் வந்து தான் நமக்கு குண்டாகிறோம், அதாவது வெயிட்டு போடுறோம். இதை வந்து நம்ம இந்த லிம் நோட்ஸ் எல்லாத்தையும் நம்ம போய் தட்டி அதை எழுப்பி விடும்போது அது என்ன ஆகும்னா ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும்போது உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் நல்லா கிடைக்கும். பாடியில் வந்து நல்ல சேஞ்ச் உங்களுக்கு தெரிய வரும். இதுதான் இந்த லிம்ஃபாட்டிக் தெரப்பியோட ஃபர்ஸ்ட்டு ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாடியில் வந்து இந்த லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் தெரப்பி செய்கிறதுனால வந்து உங்களுக்கு ஹார்ட்டுக்குலேருந்து லென்ஸ் வரைக்குமே நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். பாடி பெயின் ரிலீவ் ஆகும், ரிலாக்ஸ் கிடைக்கும். அதாவது நீங்கள் ரிலாக்ஸ் மசாஜ்ன்னு சொல்ல முடியாது, இது பண்ணும் ரிலாக்ஸ் மசாஜ் பண்ணும்போது நீங்கள் தூங்கிடுவீங்க.
எப்படி சொல்கிறது, உங்கள் பாடியில் ஒரு பெயின் கூட தெரியாமல் தான் நம்ம மசாஜ் பண்ணணும். ஆனால் நாங்கள் பண்ணுற தெரப்பி அப்படி, நான் பண்ணுற தெரப்பி அப்படி கிடையாது. லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் தெரப்பின்னா உங்கள் பாடியில் வந்து நாங்கள் மசாஜ் பண்ணும்போது பெயின் இருக்கும் ஒன்று. அடுத்தது வந்து நாங்கள் வந்து உங்களை தூங்க விட மாட்டோம். தூங்கும்போது நம்மளுடைய பாடியில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷன், பிளட் எல்லாம் உறைஞ்சிரும். நம்ம பிரெயின் வந்து தூங்கிட்டாலே நமக்கு பிளட் சர்க்குலேஷன் ஆகாது. அப்போ அதனால தான் நம்ம வந்து உங்களை வந்து தூங்க விட மாட்டோம். தூங்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். நாங்கள் பண்ணும்போது உங்களால் தூங்கவும் முடியாது, ஏன்னா பெயின் இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணுவோம். பெயின்ண்டா அதிகமான பெயின் கிடையாது, வேரபிளான பெயின் தான் இருக்கும். அதுதான் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அதுவும் நம்ம சென்னையில் எந்த இடத்துல இருந்தாலும் நான் வந்து ஹோம் சர்வீஸ் பண்ணி விடுவோம். இந்த தெரப்பி வந்து பண்ணுவோம். நீங்கள் அல்லது உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் வந்து பண்ணுறது வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இங்கே வந்து கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது எல்லா வசதியும் எல்லா இதுவும் இருக்குது. எங்கள் வீட்டில் கூட பண்ணுறதுக்கான வசதி இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. வாங்க. அடுத்தது வந்து டக் தெரப்பி பண்ணுவேன். டக் தெரப்பி பண்ணுறது வந்து G5 machine வச்சு தான் நான் வந்து பண்ணுவேன். இது பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நமக்கு பர்டிகுலரான ஏரியாவில் இருக்கிற இன்சுலாஸ் கிடைக்கும். அதாவது ஆ ஆ சரி சரி, கொஞ்ச நேரம் தான். நீங்கள் நல்லா தூங்கினீங்க, அதனால தூங்க வராதுன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு அப்டமனில் வந்து இன்சுலாஸ் வேணுமெண்டா இந்த டக் தெரப்பி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது இல்லையான்னு சொல்லி சொன்னால் நமக்கு இப்போ தைஸ் இல்லை, ஆர்ம்ஸ் இல்லை, இப்போ கை வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் மட்டும் நம்ம அந்த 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 பர்டிகுலரான ஏரியாவில் மட்டும் நம்ம வந்து தெரப்பி பண்ணலாம். இந்த மாதிரி தான் நான் வந்து தெரப்பி பண்ணிகிட்ருக்கேன். நான் தெரப்பி பண்ண போகிறேன், ஹோம் சர்வீஸ் பண்ண நீங்கள் யோசிக்கலாம். இதுதான் என்னோடய வேலை. இந்த ரெண்டு தெரப்பியும் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணலாம். மற்றது இந்த தெரப்பியை வந்து நான் ஆஃபராக கொடுக்கலாம்னு சொல்லி இருக்கிறேன். என்ன ஆஃபர் விடலாம் அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு வந்து ஒரு சஜஷனாக ஒரு இதாக எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை வந்து நான் ஒரு இதாக வந்து நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகளை நான் வந்து இதில் வந்து இது.